வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குருவாழ்க குருவே.
சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோ என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய ஒன்பது மைய தவத்தினை மிகச்சிறந்த உணர்வாக்கி தந்த நம் ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருட்பேராற்றல் கருணையினால் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளம், வாழ்க வளம். நன்றிங்க அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி இறை பணி. இறைவா உன் இருப்பு நிலை முற்றறிவாய் வெளியாய் இயக்க நிலை சுழல் அலையாம் விண்ணெனவும் காட்டி மறைபொருளாம் இருப்போடு இயக்க அலை கூடல் இவ்விரண்டும் இணைந்த நிலை வான்காந்தம் என்று நிறைந்துள்ள காந்தமதி விண்கோட்டுக்கேற்ப நேரழுத்தம் மொழி ஒளி சுவை மனம் மனமாய் புறநிலையில் அகநிலையில் உனை அறிவாய் காட்டி போதனை செய்வுலகுக்கு உண்மை என்னுள் ஏற்றி.
நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the Divine. Today's poem, Divine's Work. In this poem, Maharishi adores the universal being as the unmoving state and all the forces of universe as its action state. Maharishi expresses his joy to the Divine Almighty that it is an open secret that you exist throughout the universe as absolute space, yet the majority of humanity cannot realize and accept that you are the supreme phenomena, God. By your grace, I understood that you are the eternal space. Furthermore, I realized that the universal magnetism is your own self. The empirical significance of your existence is your physical transformation from magnetism into pressure, sound, light, smell, taste, and mind. O Almighty, you have revealed to me the laws of cause and effect by which everyone derives pain, pleasure, peace, or ecstasy according to the nature of their deeds. I am doing my service to humanity, teaching the process of Kundalini Yoga and the philosophy of your supreme nature. Without knowing your greatness and the natural laws, many people are doing wrongs and suffering from pain and miseries as a result. I follow the virtuous way of life because I am spiritually enlightened by your divine grace. I wish all my fellow beings will also attain divine knowledge through my service. Maharishi has surrendered his life and knowledge to the superconscious universal being. And also he says, as my body has been produced, raised, protected and maintained with love and compassion by the facilities and commodities made available through the labor of millions of people, I have surrendered all the results of my deeds to humanity. With this attitude of sincere duty consciousness and obligation, I am doing my daily services, speaking and writing to help others through my knowledge and experiences. With my love and affection, I bless the whole world may enjoy with all prosperities of life, wisdom and peace by the blessings of Almighty. Thank you all for the opportunity. Be blessed by the Divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவி ஆயிரத்தி எழுநூத்தி மூன்று, இறைப்பணி. இறைவா உன் இறைநிலை முற்றறிவாய் வெளியாய் இயக்க நிலை சுழலலையாம் விண்ணெனவும் காட்டி மறைபொருளாம் இருப்போடு இயக்க அலை கூட அவ்விரண்டும் இணைந்த நிலை வான்காந்தமென்று நிறைந்துள்ள காந்தமதே விண்கூட்டுக்கேற்ப நேரழுத்தம் ஒளி ஒளி சுவை மணம் மணமாய் புறநிலையில் அகநிலையில் உனை அறிவாய் காட்டி போதனை செய் உலகிற்கிவ் உண்மை என்னுள் ஏற்றேன். வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவியில் மகரிஷி அவர்கள் தான் ஏற்ற இறைப்பணியை பற்றி மனமுவந்து இங்கு குறிப்பிடுகிறார். இந்த கவியிலே இறைநிலையின் முழுமையான தன்மாற்ற சரித்திரத்தினை குறிப்பிட்டு அந்த இறைநிலையின் முற்றறிவே புறநிலையில் அகநிலையில் நாம் உணரும் அறிவாயும் இருப்பதை போதனை செய்யும் நிலையினை, அந்த உண்மை நிலையினை இறைவன் தனக்கருள தான் அதனை மனமுவந்து ஏற்று செய்வதாக குறிப்பிடுகிறார். இங்கு மகரிஷி சுத்தவெளி எனும் இருப்பு நிலை முற்றறிவாய் வெளியாய் இருப்பதால் அதன் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் இயக்க நிலையான சுழலலை தோன்றி அந்த சுழல் அலையினால் ஏற்படும் விரிவலை மறைபொருளாம் இருப்பு நிலையில் உரச அவை இரண்டும் இணைந்த நிலையே வான்காந்தமாக எங்கும் நிறைந்து விண்கூட்டுக்கேற்ப இந்த காந்த அழுத்தத்தில் ஏற்படும் நேரழுத்தமே ஒளி ஒளி சுவை மணம் மணமாய் விரிந்திருப்பதையும் குறிப்பிட்டு, புறநிலையில் அகநிலையில் நாம் எதை உணர்ந்து கொள்கிறோமோ, அருந் அறிந்து கொள்கிறோமோ, அனுபவம் பெறுகிறோமோ அவை அனைத்தும் அந்த பேரறிவின் மலர்ச்சியே என்பதை நன்கு விளக்கி கூறும் குண்டலினி யோகம் என்ற இறைப்பணியினை தான் ஏற்று செய்வதாக மகரிஷி குறிப்பிடுகிறார். இங்கு பெரும்பாலும் இந்த உலகில் பல ஞானிகளால் குறிப்பிடப்படும் இந்த உலகம் என்பது மாயை என்ற சொற்றொடருக்கு முழுமையான விளக்கம் வழங்கிய மகான் வேதாத்ரி மகரிஷி. மாயை என்பதை மகரிஷி மாறிய உண்மை என்று குறிப்பிடுவார்.
உதாரணமாக இங்கு இருப்பே அசைந்த போது, இயக்க இயக்கமான போது விண் முதல் மற்ற ஐந்து பூதங்களாகவும் பெரிய தோற்றங்களாகவும் அதிலிருந்து உணர்வு எனும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை மலர்ந்து மனித மனம் வரை விரிந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இங்கு இருப்பு நிலையின் தன்மாற்றமே இரண்டு பட்ட நிலையான விண் முதற்கொண்டு மற்ற அனைத்தும். இங்கு இரண்டு பட்டிருப்பது இல்லை என்று மாயை என்ற வார்த்தையால் குறிப்பிடப்படுகிறது. ஒரு பொருள் இருந்திருந்தால்தான் இல்லை என்றே குறிப்பிட முடியும். இல்லாத ஒன்றினை இல்லை என்று சொல்வதற்கு அவசியமே இல்லை. ஆக மகரிஷி மாயை என்பதை மாறிய உண்மையின் மாறிய நிலை என்று குறிப்பிடுவார். உதாரணமாக நம்மிடம் ஒரு பொருள் உள்ளது. அந்த பொருள் நம்மிடம் உள்ளது என்பது நம் மனதிற்கு தெரியும். ஆனால் வெளியில் கூறும்போது அது என்னிடம் இல்லை என்று கூறுகிறோம். இங்கு மாயை என்பது இல்லை என்பது பொருள் அல்ல, மனதின் மயக்க நிலையே மாயையாக உணரப்படுகிறது. ஆக இங்கு இருப்பதே இல்லை என்று மருவி கூறப்படுகிறது. ஆக இங்கு மாயையாக தோன்றும் அனைத்தும் உண்மையின் தன்மாற்ற நிலை என்பதை உணர்ந்து இறைவனின் தன்மாற்ற சரித்திரத்தின் உச்ச நிலையான மனம் கொண்டு இயங்கும் மனிதன் இந்த மனதின் எல்லை கட்டிய உணர்வினால் புறப்பொருட்களோடு தொடர்பு கொண்டு பெறும் அனைத்து உணர்வுகளுமே சாஸ்வதம் என்று எண்ணிக்கொண்டு இந்த மனித வாழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த மனதின் மறுமுனையில் அனைத்தையும் இயக்கி காத்து முடித்து வைக்கக்கூடிய பேரறிவான ஒரு நிலை அனைத்தையும் உணர்ந்து சாட்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த மனதின் மறுமுனையாக இருக்கும் பேரறிவே புறநிலையிலும் அகநிலையிலும் மலர்ந்து நமக்கு பல அனுபவங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதை நன்கு உணர்ந்து அந்த உணர்வினையே மனவளக்கலை என்ற ஒரு பேருணர்வாக அனைவருக்கும் போதனை செய்து உலகில் உள்ளவர்கள் அனைத்தும் உண்மையை நோக்கி நகர ஒரு அற்புதமான இறைப்பணியினை இறைவன் பணிக்க நான் ஏற்று செய்து கொண்டிருக்கிறேன் என்று மகரிஷி மனம் உவந்து தனது இறைப்பணியின் ஆனந்த உணர்வினை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். அந்த இறைப்பணியின் ஆனந்த உணர்வினை பகிரும் பொழுதே முழுமையாக இறைநிலை மனம் வரை மலர்ந்து அந்த மனதின் மறுமுனையாக தானே இருந்து புறநிலையிலும் அகநிலையிலும் அனரி அனைத்தையும் உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதே மனவளக்கலை என்ற போதனை மார்க்கம். அந்த போதனை மார்க்கம் சாதனையாக மலர்வதற்கு ஏற்படுத்திய பயிற்சி நிலைகளே எளிய முறை குண்டலினி யோகம், அகத்தவம், அகத்தாய்வு மற்றும் அனைத்து மனவளக்கலை பயிற்சிகளும். இவ்வாறு மகரிஷி தனதுடைய தன்னுடைய இறைப்பணியினை மனமுவந்து நம்முடன் பகிர்ந்து கொள்ளும் வகையில் இறைநிலையின் முழு சரித்திரத்தையும் அதன் உண்மையான உணர்வின் முக்கியத்துவத்தையும் நமக்கு இந்த கவியில் விளக்கியுள்ளார். இத்தகைய அற்புதமான கவியினை வழங்கிய மகரிஷி அவர்களுக்கு நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்தில் அம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும், தமிழிலே மிகச் சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யவிருக்கும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம். நிறைவெளியில் பின் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை வத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை கலகங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.